கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் 20:6. முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அவரோடே கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். Blessed and holy are those who have part in the first resurrection. The second death has no power over them, but they will be priests of God and of Christ and will reign with him for 1,000 years. இந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர். அவர்கள் தூயோர் ஆவர். அவர்கள் மீது இரண்டாம் சாவுக்கு அதிகாரம் இல்லை. அவர்கள் கடவுளுக்கும் கிறிஸ்துவுக்கும் பணிபுரியும் குருக்களாய் இருப்பார்கள். கிறிஸ்துவோடு 1000 ஆண்டுகள் ஆட்சி புரிவார்கள். ஆமென். முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது மரித்தவர்களுக்குள்ள உயிர்த்தெழுதலின் முதல் கட்டமாகும். வேதத்தில் உயிர்த்தெழுதல் இரண்டு வகையாக பகுக்கப்படுகிறது. நீதிமான்களின், அதாவது விசுவாசிகளின் உயிர்த்தெழுதல் முதலாம் உயிர்த்தெழுதல். துஷ்டர்களின், அதாவது அநீதி செய்பவர்களின் உயிர்த்தெழுதல் இரண்டாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுபவர்கள் யார்? கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதற்பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த உயிர்த்தெழுதல் நீதியுடன் வாழ்ந்த விசுவாசிகளுக்கானது. அவர்கள் கிறிஸ்துவோடு சேர்ந்து வாழ்ந்தவர்கள். இவர்கள் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருப்பார்கள். இந்த உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுகிறவர்கள் மிக ஆசீர்வாதம் உள்ளவர்கள், அதாவது பாக்கியம் பெற்றவர்கள் என்றும் பரிசுத்தவான்கள் என்றும் சொல்லப்படுகிறார்கள். ஏன்? ஏனெனில் அவர்கள் இரண்டாம் மரணத்திற்கு உட்பட மாட்டார்கள். அதாவது இரண்டாம் மரணம் நரக தண்டனை வராதபடி பாதுகாக்கப்படுகிறார்கள். இரண்டாம் மரணம் என்பது ஆன்மீக மரணம். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் அக்கினி கடல் என விவரிக்கப்படுகிறது. இதுவே இறுதி தீர்ப்பு, நித்திய தண்டனை. வேதத்தில் முதலாம் மரணம் என்பது இயற்கையான சரீர மரணம். இரண்டாம் மரணம் என்பது நரக தண்டனை அல்லது ஆன்மீக மரணம், அதாவது தேவனிடம் இருந்து நிரந்தரமாக பிரிக்கப்பட்ட நிலை. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூன்யக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை வெளிப்படுத்தல் 21:8 வாசிக்கிறோம். முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெற்றவர்கள், அதாவது நீதிமான்கள், விசுவாசிகள், நரக தண்டனையை சந்திக்க மாட்டார்கள். இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் ஆசாரியராக இருக்கின்றனர். இது தேவனுக்கு நேரடி சேவை செய்வதை குறிக்கும். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறுவதை அவரது முதலாம் நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் தெய்வீக ஆசாரிய பணியை செய்கிறார்கள். அதாவது தேவனுக்கு பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். தேவனுக்கு தூயதாக வாழ்ந்து சேவை செய்கிறார்கள். அவர்கள் 1000 வருடங்கள் கிறிஸ்துவுடன் அரசாளுவார்கள். இது 1000 ஆண்டுகளுக்கான அரசாட்சி என அழைக்கப்படுகிறது. கிறிஸ்து பூமியில் 1000 வருடங்கள் அரசாளுவார். இந்த 1000 ஆண்டுகள் அவருடைய விசுவாசிகளுடன் சேர்ந்து நடைபெறும். அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம் என்று பவுலடிகளார் கூறுவதை தீமோத்தேயுக்கு எழுதின 2ஆம் நிருபம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை வழங்குகிறது. கிறிஸ்துவில் உறுதி கொண்ட விசுவாசிகள் உலகத்தில் உள்ள துன்பங்கள் அடைந்தாலும் இறுதியில் அவருடனே நித்திய ஆட்சி அனுபவிப்பார்கள். அவர்களின் உயிர்த்தெழுதல் வல்லமையாகவும் இரண்டாம் மரணத்திலிருந்து பாதுகாப்பராகவும் இருக்கும். மொத்தத்தில் விசுவாசிகள், குறிப்பாக கிறிஸ்துவில் மரணித்தவர்கள், முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவார்கள். அவர்கள் பாக்கியவான்களும் பரிசுத்தவான்களுமாக இருப்பார்கள். அவர்களுக்கு நரக தண்டனை, அதாவது இரண்டாம் மரணம் இருக்காது. அவர்கள் தேவனுக்கு ஆசாரிய சேவை செய்து கிறிஸ்துவுடன் 1000 ஆண்டு அரசாளுமை செய்வார்கள். இதனால் நாம் உலக வாழ்க்கையில் சாட்சி வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும். இதை விசுவாசிக்கிறீங்களா? அனுதினமும் தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து, கர்த்தாவே, நீரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறீர், உம்மையே நாங்கள் மகிழ்ச்சியுடன் ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். உமது வாக்குத்தத்தங்களை எங்களுக்கு காட்டி நித்திய வாழ்வின் நம்பிக்கையை எங்களுக்கு அளித்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவுக்குள் உறுதியாய் பணிந்து நாங்கள் பாக்கியவான்களாகவும் பரிசுத்தவான்களாகவும் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இரண்டாம் மரணத்திலிருந்து எங்களை பாதுகாத்து உம்மோடு சேர்ந்து நித்திய அரசாட்சியில் பங்கு பெற அருள் புரியும் எங்கள் அன்பின் தகப்பனே என்று நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு ஜெபிப்போம். அவரே நம்மை இரண்டாம் மரணத்தில் இருந்து பாதுகாத்து அவருடைய 1000 வருட அரசாட்சியில் அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய ஊழியக்காரர்களாய் அவரோடு இருக்க கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.